நாம தினமும் இந்த ஒரு பொருளை மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக வைத்தோம் அப்படின்னா, நம்ம வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட தேடி வந்து நம்மளை கோடீஸ்வரராக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை லட்சுமி வந்து தருவா. இதை வந்து இந்த பதிவில் இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். மகாருத்ரம் அப்படிங்கிற காட்டுல வந்து தேவகற்ப மகரிஷி அப்படிங்கிறவர் ஒரு ஆசிரமத்துல இருந்தாரு. அங்க இருக்க தோட்டத்துல பாத்தீங்கன்னா துளசி, மந்தாரை, மல்லிகை செடிகள்லாம் இருக்கு. அதனால அந்த ஆசிரமமே பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நறுமணம் வீசுது. அங்க வந்து அவர் சில பசுக்களையும் பராமரித்து வந்தார். அந்த பசுவை வந்து அப்படி அவர் பராமரிப்பாரு. அந்த பூக்களோட வாசமும் அந்த அங்க இருக்கக்கூடிய பசுக்களோட சேர்ந்து அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான சூழலும் தெய்வீக சூழல் இருந்ததுனால மகாலட்சுமியோட பார்வை அங்க விழுது. போதாத குறைக்கு இவர் தினமும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கும் விஷ்ணுவுக்கும் நெய்வேத்தியமா வச்சுட்டு தான் உணவையே சாப்பிடுவாரு மகரிஷி. இதனால லட்சுமி வந்து அவரை நேர்ல காண்பதற்கு ஆசிரமத்துக்கே வந்துடுறா. அப்ப வந்து மகரிஷியே, உம் பக்தியை மெச்சுகிறேன், செல்வ வளமுடன் வாழ்வீராக அப்படின்னு வாழ்த்துறா. உடனே துறவி வந்து, தாயே, துறவிக்கு செல்வம் எதற்கு, பிறப்பற்ற முக்தியே என் விருப்பம் அப்படிங்கிறாரு. முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் நீர் செல்வந்தனாக வாழ்ந்தாக வேண்டும். அது மட்டுமா, தினமும் இந்த பிறவியில் விஷ்ணுவுக்கும் எனக்கும் நெய்வேத்தியம் வைத்த பிறகுதானே உணவையே ஏற்பீர்கள். அதனால உங்களுடைய பூஜையில வந்து நான் மனம் மகிழ்ந்தேன். அதனால இந்த பிறவியில் நீர் செல்வந்தனாக வாழ்ந்தாக வேண்டும், அதன் பின்னரே உமக்கு முக்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி மறையிறா. உடனே லட்சுமி என்ன இப்படி சொல்றாங்க, எனக்கு இப்பவே வந்து முக்தி கிடைக்கணும், லக்ஷ்மியோட எண்ணத்தை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு தீர்மானித்த மகரிஷி அந்த ஆசிரமத்தை விட்டு கிளம்புறாரு. அவர் அப்படியே அந்த காட்டுல நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. ஒரு இடத்துல பல்லக்கு ஒண்ணு இருக்கு. பக்கத்துலலாம் படை வீரர்கள் வந்து ஒரு பெரும் கூட்டமாக இருக்கிறாங்க. பரிவாரம் படை வீரர்களோட அங்க வந்து ஒரு கூட்டம் இருக்கு. காட்டுக்கு வந்து வேட்டையாட அந்த நாட்டோட மன்னன் வந்து வந்திருக்கிறாரு. அவர் தான் அங்க ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாரு. அந்த பல்லக்கை சுத்தி அந்த படை வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர் அருகில ரத்ன கிரீடம் ஒண்ணு பட்டு துணியால வைக்கப்பட்டிருக்குது. மகரிஷியோட மனசுக்குள்ள ஒரு விபரீத எண்ணம் எழுந்தது. இந்த கிரீடத்தை நம்ம காலால உதைச்சா மன்னரோட கோபத்துக்கு நம்ம ஆளாவோம், அதனால தண்டனை வந்து கொடுக்கணும்னு மன்னர் வந்து உத்தரவிடுவாரு. அதற்கு தண்டனையாக தன்னை கொல்வதற்கு மன்னர் வந்து உத்தரவிடுவாரு. அதன் மூலமா லட்சுமியோட ஆசை வந்து நிறைவேறாமல் போய்விடும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை அறிந்த லட்சுமி அஷ்டநாகத்தில் ஒன்றான அனந்தனை வந்து அங்க அனுப்ப அந்த கிரீடத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குது. மன்னரை வந்து மகரிஷி நெருங்கினாரு. கிரீடத்தை வந்து காலால உதைக்கிறாரு. அப்ப வீரர்கள் வந்து மகரிஷியை பிடிக்க போறாங்க. ஆனா அப்ப பாத்தீங்கன்னா கிரீடத்துக்குள்ள இருந்த பாம்பு வெளிப்பட்டு புதருக்குள்ள போய் மறையுது. உயிரை காக்கவே கிரீடத்தை வந்து மகரிஷி எட்டி உதைச்சிருக்கிறாரு அப்படின்னு புரிந்து கொண்ட மன்னரும் வீரர்களும் அவரோட காலடியில விழுந்து நன்றி சொல்றாங்க.
அதற்கு பிறகு மன்னர் வந்து அவரை அரண்மனைக்கு அழைத்து போய் மகரிஷியை வந்து ராஜகுருவாக ஏற்றுக்கொள்கிறார். சகல வசதியுடன் அவரை வந்து வாழச் செய்கிறாரு. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தினமும் இந்த பிறவியில விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் அங்க இருந்த பசும் பால், பசுக்களை வைத்து பராமரித்தார் இல்லையா, அந்த பசும் பாலை தினமும் வச்சுட்டு அதற்கு பிறகுதான் உணவை வந்து ஏற்பாராம். அதனால இந்த பசும் பாலை நம்ம எதுவுமே நைவேத்தியம் பண்ணணும்னு இல்லை. தினமும் காலையில வந்து இந்த பசும் பால், பசும்பால் இல்லைனாலும் சரி, பாலை வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு நம் பனங்கற்கண்டு இல்லை ஏதாவது ஒரு ஏலக்காய் துளியோண்டு போட்டு தினமும் இந்த பாலை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுட்டு இது பண்ணுங்க. லக்ஷ்மி வந்து நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் தேடி வந்து கோடீஸ்வரர் ஆகக்கூடிய பாக்கியத்தை தருவா. கொடுக்க நினச்சிட்டா அந்த துறவியே வேண்டான்னு சொல்கிறப்பையும் மகாலட்சுமி தந்து அவரை கோடீஸ்வரர் ஆக்குறாள்ல, அப்போ நம்ம வேணும்னு கேட்குற நமக்கு தராமையா விட்டுடுவா. அதனால் இந்த ஒரு பொருளை மறக்காமல் தினமும் நீங்கள் நெய்வேத்தியமாக சாமிக்கு வைங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.